மறப்பேனோ மறந்து போவேனோ, உம்மை மறந்தால் இந்த உலகில் வாழ்வேனோ.
மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இந்த பரிசுத்த நாளின் காலை நேர ஸ்தோத்திரத்தை உங்கள் யாவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 66ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். என்னுடைய கரம் இவைகளை எல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனை நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை இந்த காலை நேரத்துல பரிசுத்த ஆவியானவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்தில் காணப்படுகிறதான சத்துருவினுடைய அந்த கொடிய சிற்றின்ப கண்ணியில் தெய்வ மக்கள், தேவனுடைய பிள்ளைகள் விழுவதன் ஒரு முக்கிய காரணம், அந்த மக்களுக்கு தங்களை சிருஷ்டித்த, தங்களை அழைத்த, தங்களுக்கென்று தன்னையே தியாகம் செய்த அந்த அன்பின் கர்த்தரை, அவருடைய வார்த்தையை பற்றினதான உறுதியான வைராக்கியம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பதுதான். அவர் எனக்காக என் ஆண்டவர் தம்மையே தியாக பலியாக அவர் சிலுவையில் ஒப்புவித்தாரே, நான் அவருக்கு துரோகம் செய்வது எப்படி என்ற கேள்வியை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கேட்போமானால் நாம் இப்படிப்பட்ட பாவங்களுக்கு லகுவாக தப்பித்துக் கொள்ள முடியும். பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்க்கிறதான பொழுது, போத்திபாரின் மனைவி தன்னை பாவத்திற்கு பலவந்தம் செய்த போது யோசேப்பு சொல்லுகிறார், தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி அவர் கர்த்தருக்குள்ளாக வைராக்கியமாய் காணப்பட்டதை குறித்து நாம் இங்கு பார்க்கிறோம். இப்படிப்பட்ட வைராக்கியம் நம் ஒவ்வொருவருக்கும் காணப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த காலை நேரத்தில் பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். கர்த்தருடைய வார்த்தையின் மீதுள்ள ஒரு வைராக்கியம், அவருக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்கிறதான ஒரு சிந்தனையும் எண்ணமும் ஒரு தேவனுடைய பிள்ளையோட வாழ்க்கையில காணப்படுகிறதான பொழுது ஒரு நாளும் வார்த்தையிலிருந்து விலகி போக மாட்டார்கள். வார்த்தையின் வடிவமாய் கடந்து வந்த அந்த அன்பின் தெய்வத்தை தங்களுடைய வாழ்க்கையில கொண்டு நடக்கிறதான பொழுது இப்படிப்பட்ட பாவங்களுக்கு விலகி பரிசுத்த ஆவியானவர் நம்மை பாதுகாப்பார். ஆட்ட சாட்டமாக மிகவும் பலவனாக காணப்பட்டிருந்ததான ஒரு மனிதர் ஒரு நாள் திடீரென மெலிந்து போய் அவர் ஒடுங்கினவராய் குச்சி போல அவர் காணப்பட்டார். என்ன காரணத்திற்காக நீங்கள் இப்படி மாறினீர்கள் என்று கேட்ட பொழுது அவர் சொல்லுகிறார், எனக்கு சர்க்கரை வியாதி இருப்பதாக டாக்டர் சமீபத்தில் என்றும் சொன்னார்கள். இனிப்பு சாப்பிடக்கூடாது, தினசரி 1 மணி நேரமாவது நடக்க வேண்டும், அதிகமான அரிசி சாப்பாடு ஒரு நாளும் சாப்பிடக்கூடாது, அந்த ஆகார சாப்பாட்டு காரியங்கள் எல்லாம் குறைத்து நாள் முழுவதும் காப்பியும் டீயும் குடித்து கொண்டிருந்த அந்த பழக்கத்தை எல்லாம் முற்றிலுமாக விட்டுவிட்டு மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கிறேன். தினமும் 2-3 சப்பாத்திகள் தான் என்னுடைய ஆகாரம்.
ஆகாரங்களில் கடுமையாக கட்டுப்பாட்டை கடைபிடிக்காத பட்சத்தில் கண் பார்வை கூட பறி போய் விடுகிறதான ஒரு சூழ்நிலை உண்டாகும் என்று டாக்டர்கள் சொன்னார்கள் என்று சொல்லி அந்த மனிதர் கூறினார். டாக்டருடைய வார்த்தைகளுக்கு அந்த மனிதர் அத்தனையாக கீழ்ப்படிந்து அவ்வளவு வைராக்கியத்தோடு கூட நடப்பாரானால் ஜீவனுள்ள தேவனின் வார்த்தைகளுக்கு எவ்வளவாக நடுநடுங்கி நாம் வைராக்கியத்தோடு வாழ வேண்டும் என்று இந்த காலை நேரத்திலே நீங்கள் சிந்தித்து பாருங்கள். தேவனுடைய வார்த்தையை அந்த வசனத்துக்கு நடுங்குகிறவனையே கர்த்தர் நோக்கி பார்ப்பார். அந்த வார்த்தையின் மீது உள்ள ஒரு வைராக்கியம், அந்த வார்த்தையின் மீது உள்ள ஒரு விசுவாசமும் நம்பிக்கையும் நம்முடைய வாழ்க்கையில வைராக்கியத்தை கொண்டு வரும். கர்த்தருக்காக நான் பக்தி வைராக்கியம் கொண்டு வாழ்வேன், அவருக்கென்று ஜீவிப்பேன், அவருடைய நாம மகிமைக்கென்று நான் ஒவ்வொரு நாட்களும் அவருடைய புகழ்ச்சி கண்டு வாழ்வேன் என்கிறதான ஒரு வைராக்கியம் நம்முடைய வாழ்க்கையில உண்டாக வேண்டும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை போல அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் நம்முடைய வாழ்க்கையில உண்டாகட்டும். நீர் எங்களை கொன்று போட்டாலும் நாங்கள் வழிபடுகிற அந்த தெய்வத்தை நாங்கள் மறப்பதில்லை. அப்படிப்பட்டவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அந்த வார்த்தையின் மீது கர்த்தர் நமக்கு தந்தது அந்த வார்த்தையின் மீது உள்ள அந்த வைராக்கியம் நம்முடைய வாழ்க்கையில இருக்குமானால் நிச்சயம் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். அந்த வார்த்தை உங்களோடு கூட பேசும், உங்களுடைய விடுதலை செய்யும். அந்த வார்த்தை உங்கள் கண்ணீரை துடைக்கும், உங்கள் வேதனைகளை மாற்றும். அந்த வார்த்தை ஒவ்வொரு நாட்களும் உங்கள் வாழ்க்கையை கட்டும், பரிசுத்தத்தின் பாதையில நடத்தும். விசுவாசியுங்கள், நன்மைகளை காண்பீர்கள். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இந்த வார்த்தையின் மீது உள்ள அந்த நம்பிக்கை ஆண்டவரே ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையோட வாழ்க்கையிலும் உண்டாகட்டும். ஏனோ தானோ என்று வாழாதவர்களாக, ஏனோ தானோ என்று வார்த்தைகளை கேட்டு விட்டு விடாதவர்களாக, அந்த வார்த்தையை கேட்டு அவைகளும் எடுத்து தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு அந்த வார்த்தையின் மீது உள்ள ஒரு வைராக்கியம், ஒரு பற்றுதல், ஒரு நம்பிக்கை ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையில் இருக்கட்டும் அப்பா. தகப்பனே, வார்த்தை ஒவ்வொரு வாழ்க்கையும் கட்டட்டும். அந்த வார்த்தை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஒரு புடமிடுதலை உண்டாக்கட்டும், ஒரு வாழ்க்கையில ஒரு பரிசுத்தத்தை உண்டாக்கட்டும், நீதியின் பாதையில் நடத்தட்டும், விடுதலை உண்டாக்கட்டும் ஆண்டவரே. இந்த வார்த்தைக்கு ஜீவன் உண்டு. ஜீவனுள்ள வார்த்தைகள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கிரியை செய்யட்டும். அப்படிப்பட்ட வைராக்கியத்தையும் வாஞ்சையும் தேவன் கொடுக்கிறபடி நமக்கு நன்றி. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
மறப்பேனோ மறந்து போவேனோ, உம்மை மறந்தால் இந்த உலகில் வாழ்வேனோ? மறப்பேனோ மறந்து போவேனோ, உம்மை மறந்தால் இந்த உலகில் வாழ்வேனோ? நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் உங்க கிருபைதான், உங்க கிருபைதான். நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் உங்க கிருபைதான், உங்க கிருபைதான். நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா.
நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா.